மைக்க கொண்டு கொடுங்க. நம்முடைய மாவட்ட செயலாளர் கௌதம் பொன்சிகாமணி அவர்கள் கொஞ்சம் வாங்க வாங்க. மைக்க மைக்க கொடுங்க. செஞ்சி சிவா வச்சிருந்தாரு. மைக்க கொடுங்க, மைக்க கொடுங்க. செஞ்சி சிவா வச்சிருந்தாரு. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, நடைபெற இருக்கின்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் உங்களுடைய பொன்னான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திற்கு தாருங்கள் என்று கேட்டு நம்முடைய அன்னியூர் சிவா அவர்கள் இப்பொழுது போட்டியிடுகின்றார்கள். அவரை ஆதரித்து அண்ணே அண்ணே மைக்க கொண்டு கொடுங்க. செஞ்சி சிவானே, மைக் மைக் வந்துருச்சு, மைக் வந்துருச்சு, மைக் வந்துருச்சு.
ஹலோ,
போதும், போதும், போதும்.
நான் பேசுறது கேக்குதா? நல்லா இருக்கீங்களா?
இவ்வளவு சிறப்பான நிகழ்ச்சியான மகிழ்ச்சியான அன்பான வரவேற்பு அளித்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தை முன்னிட்டு நேமூர் விக்கிரவாண்டி மேற்கு ஒன்றியத்துல உங்களை எல்லாம் சந்தித்து வந்த நம்முடைய கழகத்துடைய வெற்றி வேட்பாளர் தலைவர் அவர்களால் உங்களிடத்தில் ஒப்படைக்கக்கூடிய வெற்றி வேட்பாளர், உங்களுடைய அன்பை பெற்ற வேட்பாளர் அண்ணன் திரு அன்னியூர் சிவா அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்துல, வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னத்துல வாக்கு கேட்கின்ற இந்த பிரச்சார நிகழ்ச்சி சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திரு பொன்முடி அவர்களே, பகுதியுடைய தேர்தல் பொறுப்பாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திரு தாமோ அன்பரசன் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திரு பெரிய கருப்பன் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே, அண்ணன் மஸ்தான் அவர்களே, விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு ஜெகத்ரட்சகன் அவர்களே, மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் சுந்தர் அவர்களே, அண்ணன் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவர்களே, அண்ணன் ஆர் டி சேகர் அவர்களே, விழுப்புரம் தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் இந்த பிரச்சார கூட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய நம்முடைய அருமை சகோதரர் திரு கௌதம் சிகாமணி அவர்களே, மாவட்ட பொறுப்பாளர் மருத்துவர் சேகர் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சகோதரர் கலாநிதி வீராசாமி அவர்களே, சகோதரர் செல்வம் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் எஸ் ஆர் ராஜா அவர்களே, அண்ணன் இ கருணாநிதி அவர்களே, அண்ணன் எழிலரசன் அவர்களே, சகோதரி வரலட்சுமி மதுசூதன் அவர்களே, அக்கா தமிழரசி அவர்களே, அண்ணன் ஐட்ரீம்ஸ் மூர்த்தி அவர்களே, சகோதரர் எபினேசர் அவர்களே, சகோதரர் வெங்கடேசன் அவர்களே, அண்ணன் சண்முகையா அவர்களே, அண்ணன் முருகேசன் அவர்களே, முன்னாள் மாவட்ட செயலாளர் அண்ணன் திரு இளையாரன் அவர்களே, மாநில இளைஞரணி துணை செயலாளர் திரு ஜோயல், திரு இன்பா ரகு, திரு இளையராஜா, திரு அப்துல் மாலிக், திரு பிரபு கஜேந்திரன், திரு ஜி பி ராஜா அவர்களே, தாம்பரம் துணை மேயர் அண்ணன் திரு காமராஜ் அவர்களே, சகோதரர் செஞ்சி சிவா அவர்களே, விக்கிரவாண்டி மேற்கு ஒன்றிய செயலாளர் திரு ரவி உள்ளிட்ட அனைத்து ஒன்றிய நகர பகுதி பேரூர் வட்ட கிளை கழக செயலாளர்கள், நிர்வாகிகளே, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் அண்ணன் திரு ஜெயச்சந்திரன், ஒன்றிய பெருந்தலைவர் சங்கீதா அரசி உள்ளிட்ட அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர்கள் திரு தினகரன், கோல்டு பிரகாஷ், செந்தில், ஆனந்த், யுவராஜ், சம்பத் ராஜா, ராமஜெயம் உள்ளிட்ட இளைஞரணி, மகளிர் அணி, மாணவர் அணி, ஐடி விங் உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, நம்முடைய வெற்றி கூட்டணி இந்தியா கூட்டணியில் அங்கம் பெற்றுள்ள காங்கிரஸ் பேரியக்கம், மதிமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தமிழக தமிழக வாழ்வுரிமை கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், ஆதித்தமிழர் பேரவை, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி உள்ளிட்ட அனைத்து தோழமை இயக்கங்களை சார்ந்த அன்பர்களே, பெரியோர்களே, நிர்வாகிகளே, இங்க ஆயிரக்கணக்கில் கூடி கூடக்கூடிய அக்காக்களே, தங்கைகளே, பாட்டிகளே, அம்மாக்களே, தாய்மார்களே, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இரண்டு நாட்களாக நேற்று மாலையிலிருந்து என்னம்மா முடிவு பண்ணீங்களா? முடிவு பண்ணீங்களா? என்ன முடிவு பண்ணீங்க? எந்த சின்னம்? நேற்று மாலையிலிருந்து நாளை மாலை நாலு மணியிலிருந்து விக்கிரவாண்டி தொகுதி முழுக்க ஒரு லட்சம் ஓட்டா நிச்சயமா. நேற்று மாலையிலிருந்து பல்வேறு பகுதிகளில் விக்கிரவாண்டி தொகுதி முழுக்க முழுக்க சுத்தி சுத்தி வாக்காளர்களை சந்திச்சு, பொதுமக்களையா சந்திச்சு, தலைவருடைய கட்டளை ஏற்று உங்களை எல்லாம் சந்திச்சு உதயசூரியன் சின்னத்துல நீங்க எல்லாம் வாக்களிக்கணும், நம்முடைய அன்னியூர் சிவா அவர்களை வெற்றி பெற வைக்கணும் அப்படின்னு உங்களை எல்லாம் கேட்கறதுக்காக வந்தேன். ஆனா நேற்று மாலையிலிருந்து உங்களுடைய வரவேற்பு, உங்களுடைய எழுச்சியெல்லாம் பார்க்கும் பொழுது நிச்சயமா நீங்க என்னை விட அதிக ஆர்வத்தோடு திரு அன்னியூர் சிவா அவர்களை உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு நீங்க வெற்றி பெற வைக்க போறீங்க அப்படின்ற முடிவு எடுத்துட்டீங்க. நிச்சயமா. எந்த சின்னம்? கையை காட்டி சொல்லுங்க, என்ன சின்னம்? உதயசூரியன் சின்னத்துல சென்ற முறை சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய அண்ணன் புகழேந்தி அவர்களை ஆமா அவருக்காக ஜெயிக்க வச்சிருக்கீங்களா?
சென்ற முறை சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் புகழேந்தி அவர்களை நீங்க வெற்றி பெற வச்சு சட்டமன்றத்துக்கு அமிச்சிங்க. உங்களுடைய பிரதிநிதியா சட்டமன்ற உறுப்பினராக அனுப்பிச்சு வச்சீங்க. மிகச்சிறப்பாக பணியாற்றி வந்து கொண்டிருந்தார். உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து இந்த தொகுதி மக்களுக்கு, இந்த பகுதி மக்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் செஞ்சு கொண்டிருந்தார். மக்கள் பணியாற்றி கொண்டிருந்தார். மாவட்ட கழக செயலாளராக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருந்தார். ஆனால் இயற்கை அவரை நம்மிடமிருந்து பிரித்து விட்டது. இன்னைக்கு அவர் விட்டு சென்ற இடத்தை நிரப்புவதற்காக தலைவர் அவர்கள் அண்ணன் அன்னியூர் சிவா அவர்களை உங்களிடத்துல ஒப்படைச்சிருக்கிறார். வர்ற பத்தாம் தேதி, நாளானைக்கு பத்தாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா வாக்கு பெட்டியில முதல் பேரு யார் பேரு? முதல் பேரு அண்ணன் அன்னியூர் சிவா அவர்கள், உங்களுடைய வேட்பாளர். தலைவர் உங்க இடத்துல ஒப்படைச்சிருக்கிறார். அவர் பக்கத்துல உதயசூரியன் சின்னம் நம்முடைய வெற்றி சின்னம். அந்த சின்னத்துல நீங்க வாக்களிச்சு எப்படி பத்தாம் தேதி வாக்குப்பெட்டியில முதல் இடத்துல இருக்கோ அதே மாதிரி பதிமூணாம் தேதி வாக்கு எண்ணிக்கையின் பொழுதும் வந்துருமா? நிச்சயம் வந்துருமா? சென்ற முறை புகழேந்தி என்னோட பத்தாயிரம் வாக்கு வித்தியாசம் ஜெயிக்க வச்சீங்க. இந்த முறை இன்னைக்கு வாக்கு கேட்க மட்டும் நான் வரல, ந- நன்றி சொல்ல வந்திருக்கேன். ஏன்னா சென்ற நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டு மாசம் முன் நடந்த நாடாளுமன்ற தேர்தல் கழக தலைவர் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க பயணம் பண்ணி பிரச்சாரம் பண்ணி நம்முடைய இந்தியா கூட்டணி ஜெயிக்கணும், பாசிச பாஜகவையும் அடிமை அதிமுகவையும் விரட்டி அடிக்கணும்னு பிரச்சாரம் பண்ணார். இந்தியா கூட்டணிக்கு நம்முடைய கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கெல்லாம் வாக்கு கேட்டு பிரச்சாரம் பண்ணார். நான் அனைத்து சட்டமன்ற தொகுதிக்கும் போய் பிர- பிரச்சாரம் பண்ணேன், வாக்கு கேட்டேன். இன்னும் சொல்ல போனா இந்த விழுப்புரம் தொகுதி இங்கேயும் வந்து நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த நவீன்குமார் அவர்களுக்காக பானை சின்னத்துல வாக்கு கேட்டேன். கிட்டத்தட்ட எழுபதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல அவர் ஜெயிக்க வச்சீங்க. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு தெரியும், சென்ற நாடாளுமன்ற தேர்தல் பொழுது ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் என்னென்னமோ வித்தையெல்லாம் காட்டினார். கிட்டத்தட்ட ஏழு முறை, எந்த காலத்திலும் இல்லாத அளவுக்கு ஏழு முறை தமிழ்நாட்டுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணார். எப்படியாவது ஒரு அஞ்சு இடத்துலயாவது ஜெயிச்சிட முடியாதா, டெபாசிட் வாங்கிட முடியாதா அப்படின்னு யோசித்தாங்க. ஆனா நான் அப்பவே சொன்னேன், தலைவரும் சொன்னார், நானும் சொன்னேன், தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றிய பாசிச பாஜகவுக்கு ஒரு இடத்துல கூட வெற்றி வாய்ப்பை தர மாட்டாங்க, உங்களை ஓட ஓட விரட்டுவாங்கன்னு சொன்னோம். எந்த நம்பிக்கையில சொன்னோம்? தமிழ்நாட்டு மக்கள், வாக்காளர் மக்கள் உங்கள் மேல இருக்கிற நம்பிக்கையில சொன்னோம். அதை நிரூபிச்சு காட்டி நூறு சதவீத வெற்றி, நாற்பதுக்கு நாற்பது தொகுதியிலையும் திமுக கூட்டணியை வெற்றி பெற வச்ச உங்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். அதனால நம்முடைய அன்னியூர் சிவா அவர்களை குறைந்தது ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க இன்னைக்கு இந்த தேர்தலை ஜெயிக்க வைக்கிற செய்வீங்களா? இன்னைக்கு தைரியமா ஒரு ஒரு தேர்தலையும் கடந்த அஞ்சு வருஷமா எல்லா தேர்தலையும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் நம்முடைய தலைவருக்கும் நீங்க வெற்றி வெற்றியை மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. நம்மளோட எதிர்த்து போட்டு போட்டு யார் யார் போட்டு போட்டிருக்கணும்? அதிமுக போட்டி போட்டிருக்கணும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டி போட்டிருக்கணும். ஆனா அவங்க என்ன சொல்லிட்டாங்க? போட்டியே போடலன்ட்டாங்க. ஏன் போட்டி போடலன்னு சொல்லிட்டாங்க? ஏன்னா தெரியும், நீங்க எப்படியும் தோக்கடிச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சிருவீங்க. ஒரு மனுஷன் எத்தனை வாட்டி தான் தோக்குறது?
திமுக மேல இருக்கிற பயம் இல்ல, மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் உங்கள் மேல இருக்க பயம். அதை விட பயம் பாஜக மேல இருக்க பயம். அதனாலதான் அவங்க இந்த தேர்தலில் போட்டியே போடல. அதே போல இன்னைக்கு போட்டி போடுறது யாரு? பாட்டாளி மக்கள் கட்சி. அவங்க யாரு? ஒரு உதாரணத்துக்கு மட்டும் சொல்றேன். நீட் தேர்வு கொண்டு வந்து எட்டு வருஷத்துக்கு முன்னாடில இருந்தே நம்முடைய தலைவர் அவர்கள் தான் அந்த நீட் தேர்வு குளறுபடி பத்தி பேசி இந்த நீட் தேர்வு மிகப்பெரிய மோசடின்னு சொல்லி அதை ரத்து செய்யணும்னு நம்முடைய தலைவர் அவர்கள் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வட மாநிலத்திலிருந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் நீட் தேர்வை ரத்து செய்யணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த நீட் தேர்வை ரத்து செய்ய மாட்டேன்னு சொல்ற கட்சி தான் ஒன்றிய பாஜக அரசு. அந்த பாஜகவோட கூட்டணி வச்சு இன்னைக்கு இந்த பாமக பாட்டாளி மக்கள் கட்சி மக்களை சந்திச்சு வாக்கு கேட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தகுந்த பாடத்தை நீங்க எடுக்கணும். ஏன்னா நீட் தேர்வை ரத்து செய்யணும்னு தொடர்ந்து குரல் கொடுக்கிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். எனவே உங்களுக்கெல்லாம் நான் சொல்லிக் கொள்வது, நம்முடைய தலைவர் அவர்களுக்கு நீங்க தொடர்ந்து வெற்றி கொடுத்து கொடுத்துட்டு இருக்கீங்கன்னா அவர் மீது அவ்வளவு எதிர்பார்ப்பு, நம்பிக்கை வச்சிருக்கிறீங்க. ஏன்னா தலைவர் அவர்கள், தமிழக முதலமைச்சர் அவர்கள் சொன்னதை செய்வார் கண்டிப்பா. முத்தமிழ் கலைஞர் அவர்கள் எப்பொழுதுமே சொல்வார், சொல்வதை செய்வோம், செய்வதை தான் சொல்வோம்னு சொன்ன கலைஞர் வழியில வந்த நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியின் போது சொன்னார், திமுக ஆட்சி அமைச்சதுன்னா பெட்ரோல் விலையை மூன்று ரூபா குறைப்பேன்னு சொல்லி அதே மாதிரி குறைச்சார். அதே மாதிரி அதே மாதிரி பால் விலை லிட்டருக்கு மூன்று ரூபா குறைப்பேன்னு சொல்லி அதை குறைச்சார். ஆட்சி பொறுப்பேற்ற முதல் முதல் கையெழுத்து விடியல் பயணம். பெண்கள் தாய்மார்கள் எத்தனை பேர் வந்திருக்கீங்க, நீங்க பயன்பெறக்கூடிய திட்டம் விடியல் பயண திட்டம். அதாவது மகளிருக்கு பஸ்ல இலவச பயண திட்டம். இந்த விடியல் பயண திட்டம் மூலமா இந்த மூணு வருஷத்துக்கு முடியறதுக்குள்ள கிட்டத்தட்ட ஐநூறு கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறீங்க. ஒவ்வொரு மகளிரும் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறீங்க. இந்த விழுப்புரம் மாவட்டத்துல மட்டும் ஏழு கோடி பயணங்களை இந்த மகளிர் மேற்கொண்டிருக்கிறீங்க. இதுதான் இந்த இந்த திட்டத்துடைய வெற்றி. அதே போல புதுமை பெண் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம். பெண்கள் வீட்டு வெளில வரணும், படிக்கணும், மேற்கல்வி படிக்கணும். பள்ளிக்கூடம் படிச்சா மட்டும் பத்தாது, மேற்கல்வி படிக்கணும், உயர்கல்வி படிக்கணும்னு புதுமை பெண் திட்டம். அது அரசு பள்ளியில படிச்சு எந்த கல்லூரியில போய் படிச்சாலும் ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு மாசம் மாசம் ஊக்கத்தொகை அப்படின்னு தலைவர் அறிவிச்சதுதான் புதுமை பெண் திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் மாணவிகள் மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை ஊக்கத்தொகை பெற்றுட்டு இருக்காங்க. விழுப்புரம் மாவட்டத்துல மட்டும் பத்தாயிரம் மாணவிகள் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை பெற்றுட்டு இருக்காங்க. அதே மாதிரி முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் இந்தியாவிலேயே முதல் மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு தான். திராவிட மாடல் அரசுன்னு சொல்றோமே அப்படின்னா என்னன்னு கேட்கறாங்க. அனைத்து மாநிலங்களுக்கும் எடுத்துக்காட்டா இருக்கிறது தான் திராவிட மாடல் அரசு. அதாவது காலையில சீக்கிரம் வேலைக்கு போற பெற்றோர்கள் குழந்தைங்களை பசியோட அனுப்பிச்சுடுவாங்க பள்ளிக்கூடத்திற்கு. ஆனா அதே ஞாபகத்துல இருப்பாங்க, பசியோட போனானே, படிச்சானா, தூங்கிட்டானா அப்படின்னு. ஆனா இன்னைக்கு பெற்றோர்கள் வாழ்த்தி அனுப்புறாங்க, மகிழ்ச்சியோட குழந்தைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறாங்க. ஏன்? நம்ம குழந்தைய பாத்துக்கிறதுக்கு, காலை உணவு கொடுக்கறதுக்கு, கல்வி கற்றுக் கொடுக்கறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு, நம்முடைய முதலமைச்சர் நம்முடைய குழந்தைய பார்த்துப்பாருன்னு அனுப்புறாங்க. இப்படி முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலம் முப்பத்தி ஓராயிரம் அரசு பள்ளிகள்ல தினமும் திங்கள் முதல் வெள்ளி வரை பதினேழு லட்சம் மாணவர்கள் முதலமைச்சர் காலை உணவு திட்டத்துல பயன்படுறாங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் அறுபத்தி ஆறாயிரம் மாணவர்கள் பயன்பெறாங்க இந்த முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்துல. இந்த திட்டத்தை இப்ப மற்ற மாநிலங்கள்லாம் பின்பற்றிட்டு இருக்காங்க. இதுதான் திராவிட மாடல் அரசு. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக சொன்ன திட்டம் தான் தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம். தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் அப்படின்னு அறிவிச்சார். விண்ணப்பிச்சவங்க ஒரு கோடியே ஐம்பது லட்சம் பேர். இப்போ அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் சென்ற செப்டம்பர் மாதத்திலிருந்து வழங்கப்பட்டிருக்கு. இப்ப பதினோரு மாசம் ஆயிருக்கு. பதினோரு மாசத்துல பதினோராயிரம் ரூபாய் ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் மகளிருக்கு நம்முடைய கழக அரசு கொடுத்திருக்கு. இந்த திட்டங்கள்லாம் தொடரணும்னா, நம்முடைய கழக அரசுக்கு வலு சேர்க்கணும்னா, நம்முடைய அன்னியூர் சிவா அவர்களை நீங்க குறைந்தது ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சு சட்டமன்றத்துக்கு அனுப்பணும். செய்வீங்களா? விடுபட்டவங்களுக்கும் விரைவில் நம்முடைய கழக அரசுல இந்த தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்காங்க, கண்டிப்பா செய்து கொடுப்பார். அதே மாதிரி இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் செய்யப்பட்டுள்ள சாதனைகள் சிலவற்றை மட்டும் ஞாபகப்படுத்த விரும்புறேன். குண்டலப்புலியூரில் கிராமத்தில் கிராமத்துல விவசாயிகள் பயன்பெறும் வகையில பத்து லட்சம் மதிப்பீட்டுல சிமெண்ட் சாலை களம் அமைக்கப்பட்டுள்ளது. வயல்வெளி ஓடை பகுதியில ரூபாய் ஒன்பது லட்சம் மதிப்பீட்டுல இரண்டு தடுப்பணைகள் கட்டப்பட்டுள்ளன. வேலியந்தல் ஊராட்சியில ரூபாய் பதினாலு லட்சம் மதிப்பீட்டுல நியாய விலைக்கடை அமைக்கப்பட்டுள்ளது. ரூபாய் ஒரு கோடியே பத்து லட்சம் மதிப்பீட்டுல கங்கனூர் மெயின் ரோடு முதல் செஞ்சி மெயின் ரோடு வரை புதிய தார் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. முண்டியம்பாக்கம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை தொடங்கியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஈச்சங்குப்பம் கிராமத்துல பவர் பிளாக் ரோடு மற்றும் சிமெண்ட் சாலை ரூபாய் ஒன்பது லட்சம் மதிப்பீட்டுல அமைக்கப்பட்டுள்ளது. புதுப்பாளையம் ஊராட்சியில காலனி பகுதியில ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலைகள் போடப்பட்டுள்ளது. நேமூர் ஊராட்சியில நாலு லட்சம் மதிப்பீட்டுல சிறிய பாலம், பதினோரு லட்சம் மதிப்பீட்டுல சிமெண்ட் சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. வேங்கை ஊராட்சியில் குடிநீர் பயன்பாட்டிற்காக மூன்று வெட்டப்பட்டுள்ளது. ரூபாய் இருபத்தி ரெண்டு லட்சம் மதிப்பு தொட்டி அமைக்கப்பட்டுள்ளது. ரூபாய் இருபத்தி ஒரு லட்சம் மதிப்பீட்டுல குடிநீர் இணைப்பு குழாய்கள் அமைக்கப்பட்டுள்ளது. தென்பேர் ஊராட்சியில் பதினாலு லட்சம் மதிப்பீட்டில் அங்கன்வாடி மையம் அமைக்கப்பட்டுள்ளது. எண்ணாயிரம் ஊராட்சியில ரூபாய் நாற்பத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டுல கால்நடை மருத்துவமனை துவங்கப்பட்டுள்ளது. ரூபாய் இருபத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் முட்டத்தூர் ஊராட்சியில கூடுதலாக இரண்டு புதிய வகுப்பறை கட்டடங்கள் கட்டப்பட்டுள்ளது. ஏசாலம் ஊராட்சியில ரூபாய் நாற்பத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டுல குடிநீர் உயர்மட்ட தொட்டி கூடுதல் வகுப்பறை கட்டடம் கட்டப்பட்டுள்ளது. இதெல்லாம் செய்து முடிக்கக்கூடிய செய்திருக்கக்கூடிய சில பணிகளை மட்டும் சொல்லியிருக்கின்றன. இப்போ இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குறுதிகள், ஜெயிச்சா என்ன செய்வோம் அப்படின்ற வாக்குறுதிகள். நந்தன் கால்வாய் திட்டம் விரைந்து முடிக்கப்படும். சாத்தனூர் அணையின் உபரி நீர் நந்தன் கால்வாயில் இணைக்கப்பட்டு அதனை பனமலைப்பேட்டை ஏரிக்கு கொண்டு வருகின்ற திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விரைந்து துவங்கி வைப்பார்கள் என்கின்ற வாக்குறுதியை உங்கள் முன் புகுகின்றேன்.
கெடாரில் ரூபாய் ஐம்பத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் மாதிரி பள்ளி மற்றும் இருபாலர் விடுதிக்கான கட்டுமான பணிகள் விரைந்து முடிக்கப்படும். ரூபாய் பதினெட்டு கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் புதிய ஒருங்கிணைந்த நீதிமன்ற கட்டிட பணிகள் விரைந்து முடிக்கப்படும். முண்டியம்பாக்கம் முதல் கொசப்பாளையம் வரை, ஒரத்தூர் முதல் முண்டியம்பாக்கம் வரை மற்றும் தொகுதியின் பல்வேறு பகுதியில் கட்டப்பட்டு வரும் உயர்மட்ட பாலம் விரைந்து முடிக்கப்படும். வாதனூர் வாய்க்காலை தூர்வாரும் பணி விரைந்து முடிக்கப்பட்டு நீர் வழித்தடம் சரி செய்யப்படும். ரூபாய் மூணு கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் காணை வட்டார வளர்ச்சி அலுவலக பணிகள் விரைந்து முடிக்கப்படும். முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனை அமைந்துள்ள தேசிய நெடுஞ்சாலையில் மக்களின் வசதிக்காக ரூபாய் அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் உயர்மட்ட மேம்பால பணிகள் விரைந்து முடிக்கப்படும். இப்படி பல்வேறு பணிகள் இந்த தொகுதிக்கு வரணும்னா நம்ம பத்தாம் தேதி நாளை மறுநாள் வாக்குச்சாவடிக்கு நீங்க சென்று அன்னியூர் சிவா அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்கணும். செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கின்றேன், பண்போடு கேட்கின்றேன், பாசத்தோடு கேட்கின்றேன், உரிமையோடு கேட்கின்றேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன், தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கின்றேன். திரு அன்னியூர் சிவா அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு மிக பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சு சட்டமன்றத்துக்கு அனுப்ப அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அண்ணா கொஞ்சம் விலைக்கு அண்ணா அண்ணா அண்ணா
மைக்க கொண்டு கொடுங்க. நம்முடைய மாவட்ட செயலாளர் கௌதம் பொன்சிகாமணி அவர்கள் கொஞ்சம் வாங்க வாங்க. மைக்க மைக்க கொடுங்க. செஞ்சி சிவா வச்சிருந்தாரு. மைக்க கொடுங்க, மைக்க கொடுங்க. செஞ்சி சிவா வச்சிருந்தாரு. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, நடைபெற இருக்கின்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் உங்களுடைய பொன்னான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திற்கு தாருங்கள் என்று கேட்டு நம்முடைய அன்னியூர் சிவா அவர்கள் இப்பொழுது போட்டியிடுகின்றார்கள். அவரை ஆதரித்து அண்ணே அண்ணே மைக்கு கொண்டு கொடுங்க. செஞ்சி சிவானே, மைக் மைக் வந்துருச்சு, மைக் வந்துருச்சு, மைக் வந்துருச்சு.
ஹலோ,
போதும் போதும்.
நான் பேசுறது கேக்குதா? நல்லா இருக்கீங்களா? இவ்வளவு சிறப்பான நிகழ்ச்சியான மகிழ்ச்சியான அன்பான வரவேற்பு அளித்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தை முன்னிட்டு நேமூர் விக்கிரவாண்டி மேற்கு ஒன்றியத்துல உங்களை எல்லாம் சந்திப்பதில் நம்முடைய கழகத்துடைய வெற்றி வேட்பாளர் தலைவர் அவர்களால் உங்களிடத்தில் ஒப்படைக்கக்கூடிய வெற்றி வேட்பாளர், உங்களுடைய அன்பை பெற்ற வேட்பாளர் அண்ணன் திரு அன்னியூர் சிவா அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்துல, வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னத்துல வாக்கு கேட்கின்ற இந்த பிரச்சார நிகழ்ச்சி சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய, ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திரு பொன்முடி அவர்களே, பகுதியுடைய தேர்தல் பொறுப்பாளர் மாண்புமிகு அமைச்சர்.